எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரி வசமாக சிக்க போகிறாங்க அவங்களோட கணவர்கிட்ட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கனகுலி பாட்டி வந்து சுடர் காஃபி எடுத்துகிட்டு வா, எவ்வளோ நேரமாக கேட்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப அப்புறம் தான் புரியுது, ஓ சுடர் இந்த வீட்டில் இல்லை, அவள் இல்லைங்கிறதே என் மனசு வந்து ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கொஞ்சம் காஃபி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு இங்கே இந்த பக்கம் இவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க மாதிரியே வந்து எழில் வந்து ரூமில் வந்து சுடர் இல்லாமல் வந்து பசங்க எல்லோரும் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, என்ன தான் செய்கிறதுனே தெரியல, அவள் எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணலான்ட்டு எடுக்கிறாங்க. வேண்டாம், அவள் வந்து 2 நாளில் வந்து கிளம்ப போகிறா, அந்த சமயத்தில் வந்து நம்ம மேற்கொண்டு அவளுக்கு வந்து ஃபோன் பண்ணி அவளை தொந்தரவு பண்ண வேணாம், எப்படி இருக்குன்னு உடம்புங்கிறத கூட நாளைக்கு கேட்டுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க எழில். இந்த பக்கம் அஞ்சலியிலேருந்து எல்லா குட்டீஸும் வந்து மாடியில் உட்காந்து சுடர் வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கிறத என்னால் நம்பவே முடியலை, இப்போ எங்கே இருக்கா, இங்கே எங்கேயாவது இருந்தால் கூட அவளை வந்து போய் பார்க்கலாம், இல்லைன்னா அவள் நம்மளை வந்து பார்க்கலாம், ஆனால் இப்படி வந்து வெளிநாடுக்கு போயிட்டாலே இனிமேல் வந்து ஒரு ட்ரிப் நம்மளை வந்து பார்த்தாலே அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப மேலே வந்து கரெக்டாக ஏரோப்ளைன் போகுது. அதை பார்த்துட்டு வந்து சுடர் தான் இந்த ஃப்ளைட்டில் தான் போகிறான்னு அபி வந்து சொன்னோன்னே கீழே அஞ்சலியிலேருந்து எல்லோரும் வந்து டாட்டா காட்டுறாங்க. சுடர் நீ சீக்கிரம் போயிட்டு எங்களை பார்க்குறதுக்காக திரும்ப வந்துரு, நீ இல்லாமல் எங்களால் இருக்கவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணி ஏரோப்ளைனுக்கு வந்து டாட்டா காட்டிக்கிட்டு இருக்காங்க அஞ்சலியிலேருந்து எல்லோரும். இந்த பக்கம் கரெக்டாக வந்து எழில் ரூமுக்கு வந்து மனோகரி வராங்க. வந்தோடனே வந்து சொல்லு சுடர் அப்படின்னு மனோகரியை பார்த்து கூப்பிட்டோன்னே, என்ன எழில் உனக்கு வந்து அவள் ஊரை விட்டு வீட்டை விட்டு போனால் கூட நாட்டை விட்டு போனாலும் உனக்கு வந்து சுடர்ந்தா வாயில் வார்த்தை வருது இல்லை, என் மனோகரி வராதா அப்படின்னு கேட்குறப்ப, அடிக்கடி நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் பேரில், அதனால தான் அப்படின்னு. சரி என்ன விஷயமா வந்த சொல்லு அப்படின்னோடனே, இங்கே வீட்டில் நடந்த கலாட்டானால 2 நாளில் வந்து நாளைக்கு கல்யாணம் இருக்குது, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு. நல்லா ஞாபகம் இருக்குது, இன்னும் நம்ம ட்ரெஸ்ஸு கூட கல்யாணத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணலை, வா கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம் பசங்கள்லேருந்து எல்லாருக்கும் அப்படின்னோடனே, சரி கிளம்பலாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்து இங்கே கடைக்கு வந்து வந்துட்டுருக்காங்க எல்லோரும். வந்தோடனே வந்து மனோகரியோட ஹஸ்பண்ட் இருக்காப்புல, அவர் வந்து மனோகரியை தேடி சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. அவர் வந்து 4-5 ஆளுங்களை வந்து அடிச்சுட்டு, எத்தனை நாள் தாண்டா நம்ம தேடிக்கிட்டு இருப்போம், அவளை வந்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா, அவள் வந்து நமக்கு செஞ்ச துரோகத்தில் எவ்வளோ கோபமாக இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல, நல்லா தெரியும்னா அப்புறம் ஏன்டா அவளை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறேன், நிச்சயமாக இந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி எனக்கு தகவல் கிடச்சிருக்கு, நீ ஒவ்வொரு இடமா வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுத்து காட்டுறாங்க. காட்டிட்டு வர்றப்ப வந்து கரெக்டாக மனோகரி வந்து அவரை பார்த்துட்றாப்புல. ஆஹா இவங்க எதுக்கு இப்போ வராங்க, இவங்ககிட்ட மாட்டினா நமக்கு வந்து பெரிய சிக்கலாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு, எழில் வா எழில், முதல்ல வந்து எல்லோரும் போகலாம் உள்ளே அப்படின்னு சொல்கிறப்ப எழில் வந்து இல்லை நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன், நீங்கள் எல்லோரும் உள்ளே போங்க அப்படின்னு பசங்களை அழைச்சிட்டு வந்து மாடிக்கு போயிடுறாங்க. மனோகரி குட்டீஸ் எல்லாரையும் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணிகிட்டு இருங்க, நான் வந்து மேலே போய் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஆண்டி நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்ட்டு மனோகரி வந்து மேலே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதே கடைக்கு வந்து கரெக்டாக வந்து சுடரை வந்து அவங்க அப்பா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக வந்து அழைச்சிட்டு வராங்க. ஏன்பா இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டுன்னு? அதெல்லாம் கிடையாதும்மா, என்னம்மா நீ வந்து நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கேன், உனக்காக நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கக்கூடாதா? அப்போ நானும் உங்களுக்காக சட்டை எடுத்து கொடுப்பேன் அப்படின்னோடனே சரி நீ எடுத்து கொடுக்கறது கொடு, நான் போட்டுக்காமையாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே கடைக்கு வராங்க. கடைக்கு வந்தோடனே வந்து சரி அப்போ நான் ட்ரெஸ் எடுக்க கொடுக்குறத நீ போட்டுக்கணும் அப்படின்னோடனே சரின்ட்டு மாடிக்கு போகிறப்ப கரெக்டாக எழில் வந்து சுடர் எப்படி இருக்கான்னே தெரியலையே, அவளுக்கு வந்து நல்லா இருக்காளா, ஒரு தடவை ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணப்போ கரெக்டாக வந்து எழில் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? உனக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு ஃபோனை எடுத்தேன், கடைசியில் பார்த்தா நீ பின்னாடியே இருக்க, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னோடனே என்ன விஷயமா சார் வந்தீங்க அப்படின்னோடனே அதுவா நாங்கள் கல்யாணத்துக்காக ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம் அப்படின்னோடனே பசங்கள்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு அவங்களும் வந்திருக்காங்க சார், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு வேகமாக போகிறப்ப சுடரை வந்து தடுத்து நிப்பாட்டுறாப்புல. ஏன் சார் இப்படி பார்க்கக்கூடாதுங்கிறீங்க அப்படின்னா, இல்லை நீ வெளிநாடு போனதாகவே இருக்கட்டும், அப்போ தான் வந்து இன்னமும் பசங்கள்லேருந்து அம்மா எல்லோரும் உன் ஞாபகமாகவே இருக்காங்க, உன் ஞாபகம் போக மாட்டேங்குது, மேற்கொண்டு நீ இங்கே தான் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள சமாளிக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிறாங்க. இந்த பக்கம் அஞ்சலியில் எல்லோரும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து கண்ணாடி வழியாக வந்து பார்த்துடுறாங்க சுடரை. பார்த்தோன்னே வந்து வேகமாக வந்து அஞ்சலி வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே அபிலேருந்து யாரும் வந்து கவனிக்கலை. கரெக்டாக வந்து துரத்திக்கிட்டே போகிறாங்க. சுடர் போகாத நில்லு, எங்கே என்னை விட்டுட்டு போகிற அப்படின்னோடனே பார்த்துடுறாங்க அஞ்சலியை. ஒவ்வொரு இடமா வந்து பின்பக்கமாக போய் ஒளிஞ்சிக்கிட்டு கடைசியாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணுற இடத்துல வந்து பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க ட்ரெஸ்ஸிங் ரூம் கதவை சாத்திட்டு. இந்த பக்கம் அஞ்சலியை காணோன்னு அப்புறம் அபிலேருந்து எல்லோரும் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஏன் ஓடி வந்த அப்படின்னோடனே அபிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் சுடரை பார்த்தேன் இங்கே தான் இருந்தா அப்படின்னோடனே, இல்லை அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது, அவள் வந்து இந்த இடத்துல இல்லை, இந்த ஊர்லேயும் இல்லை, உனக்கு வந்து அவன் ஞாபகமாகவே இருக்கிறனால நீ இப்படி யோசிக்கிற, வா போகலாம் அப்படின்னு அஞ்சலி அழுதுகிட்டு இருக்கிறதா, அழாத, நம்ம சீக்கிரம் அவளை வந்து ஃபோன் பண்ணி நாளைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க அபி. அந்த சமயத்தில் வந்து மனோகரி வந்து ஏதாவது ஒரு புடவை எடுத்தாகணுமேனு அவங்க வர்றதை கடைக்குள்ளே வர்றதை பார்த்தோன்னே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஒரு புடவை எடுத்துகிட்டு டக்குன்னு இது போருமா அப்படின்னு, இப்போதைக்கு இது போகிறோம், நிறைய கடைக்கு போகணும், நிறைய பர்ச்சேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே வந்து பில்லை போடுறாங்க. பில்லை போடுறப்ப கரெக்டாக வந்து உள்ள மனோகரியோட ஹஸ்பண்ட் வந்து செம மாதம் வந்து ஆளுங்களோட வராங்க. வாசலில் ரிசப்ஷனில் வந்து காசு பில்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து கரெக்டாக பார்க்கலான்ட்டு உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.